Mamallapuram அடுத்த வடகடும்பாடி கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ குப்பம்மன் அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த வடகடும்பாடி கிராமத்தில் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிராம தேவதை அருள்மிகு ஸ்ரீ குப்பம்மன் ஆலயம் சிதிலமடைந்த நிலையில் ஊர் பொதுமக்களால் முடிவு செய்யப்பட்டு ஆலயம் புனரமைக்கப்பட்டு புதியதாக ஆலயம், விமான மண்டபம், மகா மண்டபம் மற்றும் பாலவிநாயகர், பாலமுருகன், ஸ்ரீ பிராமி, ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ தாட்சாயினி நவகிரகம் ஆகியவை புதிதாக கட்டி முடிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கடந்த பதினேழாம் தேதி புதன்கிழமை காலை விநாயகர் பூஜையும் மாலை முதல் கால யாக ஹோமத்துடன் மகா கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி துவங்கி இன்று காலை பத்து முப்பது மணியளவில் இரண்டாம் கால சாலை ஹோமம் பூஜை, அடுத்ததாக ஸ்ரீ குப்பம்மன் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விசேஷ திவ்ய ஹோமம் பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கலசங்கள் புறப்பாடு கோவிலை சுற்றி வந்து ஆலய விமான மண்டப கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி பக்தர்களின் ஓம் சக்தி பராசக்தி கோஷம் முழங்க மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கும் இறுதியாக கருவறையில் அமைந்துள்ள மூலவர் அருள்மிகு ஸ்ரீ குப்பம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. பின்பு பாலாபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைகள் காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.